Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னிடமே நீ வேஷம் போடுகின்றாயா? உன் விளையாட்டை என்னிடமே காட்டுகின்றாயா? உன் முகத்தை நீ மறைத்து கொண்டால் என்னிடம் எல்லாம் மறைந்து விடும் என்று நீ நினைக்கின்றாயா? உன் மனதில் ஏன் இப்படி நினைத்து கொண்டிருக்கிறாய்? உன் கண்களை மூடிவிட்டால் உலகம் இருண்டு விடுமா என்ன? ஏன் இப்படி என்னிடமே உன் விளையாட்டை காட்டுகிறாய்? என்னிடம் உன் வேஷத்தை காட்டாதே. இன்று இதற்கு ஒரு தீர்வு கொடுத்தே ஆக வேண்டும் என்று நான் வந்துள்ளேன். முழுமையாக கேள். நான் உன்னிடம் கேட்கின்றேன், என்னிடம் ஏன் உன் மனதில் இருப்பதை மறைத்து கொண்டிருக்கிறாய்? உன் மனதில் பட்டதை உன் சாயப்பாவிடம் சொன்னால் அதற்கு தீர்வு தருவேன் அல்லவா? இதை ஏன் மறைத்து வைத்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கே தெரியவில்லை. உன் மனதில் எந்த ஒரு ஆசை இருந்தாலும் அதை சொல், நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று உன் சாயப்பா எத்தனை முறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். அப்படி இருந்தும் உன்னுடைய வேஷத்தை என்னிடம் காட்டுகிறாய் என்று தெரிந்த பிறகு எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் உன் சாயப்பாவிடம் கேள். அதை விட்டுவிட்டு உன் மனதினில் ஒளித்து வைத்து கொண்டு என்னிடமே நீ வேஷம் போடுகிறாய். சந்தோஷமாக இருப்பது போல் எனக்கு தெரியாமல் போய்விடும் என்று நீ நினைத்தாயா? இப்படி நினைத்தால் நீதான் முட்டாள் என்று நான் சொல்கிறேன். உன் மனதில் என்ன ஆசைகள் இருக்கிறது என்று நான் அறிய மாட்டேனா? இப்பொழுது நான் சொல்கிறேன், உன் மனதில் இருக்கும் எண்ணங்கள், என்னிடம் மறைத்த எண்ணங்கள் உனக்கு நான் செயல்படுத்தி தருகிறேன். என் சாயப்பாவிடம் இதை கேட்கலாமா வேண்டாமா என்று நீ தலைகுனிந்து நின்ற காரியத்தை உனக்கு நான் நடத்தி கொடுக்கிறேன். அதில் நீ தலை நிமிர்ந்து இருக்கவும் அந்த காரியத்தில் வெற்றி அடையவும் செய்கிறேன். உன் மனதினில் எதை ஆசைப்பட்டாலும் அதை உன் சாயப்பா உனக்கு தருவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. எந்த காரியத்தையும் என்னிடம் மறைக்க வேண்டும் என்று நினைக்காதே. யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத என் பிள்ளை நீ. உனக்கு நீயே துரோகங்கள் செய்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையை நீயே அழித்து விடாதே. மனதில் பட்டதை உன் சாயப்பாவிடம் கேள். அதை கொடுக்கத்தான் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து ஏன் உன் வாழ்க்கையை சீரழிவுக்குள் நீயே எடுத்துச் செல்கிறாய்? மனதில் பட்டதை உடனுக்குடன் கேட்டுவிடு. உனக்கு நான் அதை செய்து முடிக்கின்றேன். நீ அதிகமாக ஆசைப்பட மாட்டாய். உனக்கு தேவையானதை மட்டும்தானே என்னிடம் கேட்கிறாய். பிறகு ஏன் இந்த மறைமுகம்? உன் மனதில் எந்த வேஷங்களும் மறைக்காமல் எதையும் போட்டு அதையே நினைத்து அதையே குலுங்கிக் கொள்ளாமல் உன் சாயப்பாவிடம் கேட்டுவிடு. உடனடியாக அதற்கு நான் விளக்கமும் தருவேன். உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருந்தால் அதையும் நான் உனக்கு செய்து விடுவேன். நீ என்னிடம் கேட்க வேண்டாம் என்று தயங்கிய காரியம் உன் வாழ்க்கைக்கு உகந்தது தான். நீ சந்தோஷமாக இரு. மனதை எப்பொழுதும் தைரியமாக வைத்துக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் நல்ல மனதுக்கு நல்லதுகள் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.